ஏய் கொய்யால, நீ எங்கேயா மாட்டுவன் மவனே, வச்சு சேர்னல.
ஏய்
ஏய் அவனே வாடா, யாரும் குதிரா, குதிச்சு தொலைடா, குதிச்சு இங்க வந்துடு எப்படியாவது.
குதிச்சிட்டேன்.
ஏன் சரி என்னை ஃபாலோ பண்ணல?
அட நாயே, நான் எப்பயும் ஆட்டோமேட்டிக் ஃபாலோவரில் தான்டா இருக்கும்.
மச்சான் நான் ஜேப்பு நீ ஜேபா, எங்க இருக்க ஆளையே காணா. எங்க தெரியும் அங்க இறங்கிட்ட.
நானா இறங்கல, அதுவா இறக்கிட்டுச்சு.
ரைட்டு சூர்யா, இன்னைக்கு வேற லெவல் ப்ரோ தான் நீ.
இருடா,
என்ன லைட்டா டேமேஜ், என்ன லைட்டா தட்டி விடுறாங்களாட்டுக்கு. பேச்சாடா பேசுனேன், கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுனேன். ஏ சூர்யா ப்ரோ பிளேயா,
இருக்கு இல்லை.
ஒருத்தனை ஃபினிஷ் பண்ணிட்டியா?
ம்
ஏய் இந்த வீட்டுக்கு வந்துடுறா, எவனும் இல்லைப்பா. இந்த வீட்டுக்கு முடிஞ்சா வந்துடு, எவனும் இல்லை அவங்க.
இருடா.
இங்கேருந்து அவனை மாட்டில் போடுறது என்ன, அங்கேருந்து இவன் இதை போடுறது என்ன, சண்டையை பார்க்கறதே வேற லெவலில் இருக்குது.
அங்க இருக்கியா?
ஏய் நான் நீ இருக்கியா, நானா ஜெப்பு மவனே, நீ ஏதாவது கேப்பில் மாட்டினாங்க வரான் ஒன்ட்ட ஒருத்தன் வரான். டேய் வந்துட்டான்டா, அடப்பாவி, வெக்கமா இல்லை அவன் அடிக்கிறது.
முடிச்சிருவேன், விடா கண்டேன்.
அதான் சரியான இடத்துல உட்காந்துருக்கேன், முடிக்க தான் செய்வேன்.
சுதா,
ம்
இருந்தாலும் பரவாயில்ல சுதா, இதுக்குள்ளேயே இருந்துக்கிறேன்டா. எப்பா அடிச்சுக்கிறானுங்கடா.
I need a grip.
ஆனா ஒருத்தன்ட்ட நாக்கான சுதா, தப்பிச்சிட்டான் சுதா அவன்.
அதான் கொப்ப மோனே, எதுக்குடா தள்ளி போன நாயே, வெக்கம் கட்டி எதுக்குடா தள்ளி போடுற?
யாரு?
இங்கே ஒரு பாட்டு தான்டா,
ஆனா சுதா நினைச்சிருப்பான், அப்பாடா இப்ப செத்தான்டா அவன் அப்படின்ட்டு. ஆனா ஒவ்வொரு வாட்டியும் அவனுங்க சாவறானுங்க.
அவனை நாக்க வச்சேன் நான் முடிக்கிறேன்டா.
ஐயோ நேடா விசிறானுங்களே.
இந்த நாக்கு.
நீதானே அவன் சைடு வர மாட்டான், அப்படியே அங்கிட்டு ஓடி போயிருவாடா மூதேவி.
டேய்
அவனை விரும்ப அங்க பாரு, சொல்லி முடிக்கல.
சூர்யா வா சூர்யா, எவனும் இல்லடா, நான் சேஃப்டா. நான் நம்ம இது பண்ணுவோம்ல, அந்த இடத்துல தான் அடிச்சான், நம்ம கேம்ப் அடிக்கிற இடத்துல. இதான்டா அவன் என்ன, அவனை அடிக்க தான் நான் வந்தேன். வா சூர்யா வா சூர்யா வா சூர்யா, சீக்கிரம் வா சூர்யா, டக்குன்னு கீழே குதி.
பாரு. ஏய் மேல இருக்கான்னு சொல்லாத, வேணும்னு தானே பண்ண நீ.
சத்தியமா அவன் வீட்டுக்குள்ள இருந்தான், நான் இங்க ஓ எப்ப வந்தாலும் கூட தெரியாது.
டேய் சொல்லியிருந்தானா அவனையாச்சும் அடிச்சுட்டு அவனை ஹீல் பண்ணிருப்பேன்டா.
அட விண்ண, அட லூசு பையல, உண்மை தெரியாதடா.
ஏன்டா டேய் நீ மூடுறா, நீ வேணும்னா தான்டா பண்ணுவ.
ஐயோ
ஏன்டா அங்க இருக்க உனக்கு புஷ்டப் கூட சவுண்டோட கேட்காது.
டேய் இப்பதானே க்ளோஸ் வந்தா தானே ஃபுட் ஸ்டெப் கேட்கும். எங்க இருக்கு ஆளக்கானா?
என்ன அழுத்தி பிடிச்சிட்டான். ஆனா எனக்கு பரவாயில்ல, மூணு கில்லு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு.
ஆனா நீ போட மாட்டியே.
சார் அதை பத்தில பேசாதீங்க சார்.
ஏ உன் பெட்ல என் கண்ணு முன்னாடி லூட் அடிக்கிறான்டா, ஏன் கொதிக்குதுடா எனக்கு.
கொதிக்குதா? இப்ப சாவுடா நாண்டுகிட்டு நக்கி. கொதிக்கிறான் சார், கொதிக்குதோ? கொதிக்காத, உனக்கு துடிக்கும், அப்படியே துடிக்கும் உனக்கு. ஐயோ அவன் கில்லு போட்டுக்கிட்டே இருக்கானே, அவன் கில்லு போட்டுக்கிட்டே இருக்கானே, அவனை பொட்டி போடணுமே, நம்ம பீட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறானே, நம்ம ஒரு நக்கி கூட அடிக்கலையே, நம்ம
ஏன் சூர்யா? அப்படிலாம்
அவனை எப்படியா கொல்லணுமே, இங்க வர வச்சு கொல்லணுமே,
அப்படிலாம்
அதானே உன் பிளான் மயிறு. ஏ மூடுறா மூடுறா நீ.
தம்பி, நீ வ நீ வரும்போது ஒருத்தனை ஃபினிஷ் பண்ண நான் தான் காரணம், பாத்துக்க.
ஆஹ் அந்த கில்லு எனக்கு தான் தம்பி வந்துச்சு, ஏன் இப்ப உனக்கு வரல?
அதான் அதை ஃபினிஷ் பண்ண கா ஏய் அவனை அடிக்க தான் நான் அங்க வந்தேன்.
ஏய் நிறுத்துடா, அவனை பினிஷ் பண்ற சாக்குல இவன் என்ன வந்து பினிஷ் பண்ணுவான் தானே.
என்னை என்னை காப்பாத்த இல்லடா
உன் புத்தி மீறான்னு தெரியும்டா டேய்.
இல்லடா இல்லடா டேய் நான் சொல்றதுக்கு அப்படி இல்ல, அவனை ஃபினிஷ் பண்ணதான் நான் வந்தேன்.
நீ ஒவ்வொரு வாட்டி இல்ல இல்லன்னு சொல்றப்ப அதான்டா உண்மை. இல்லடா இல்லடா இல்லடா. ஆஹ் ஆஹ் அந்த சாக்கை உன்னை பினிஷ் பண்ண வச்சிடலாம் அப்படின்ட்டு என்ன பினிஷ் பண்ண வச்சிட்ட.
அவனை ஃபினிஷ் பண்ண தான் நான் வந்தேன். இல்லடா, அவனை ஃபினிஷ் பண்ண நான் வந்
ப்ரோ என்னை மட்டும் அனுப்பாதீங்க ப்ரோ, என் teammate ஒரு பஞ்ச பரதேசி எல்லாத்தையும் போட்டு கொண்டுட்டு இருக்கிறான், அவனே கொஞ்சம் அனுப்பி வைங்க
அப்படிலாம் இல்லடா.
அப்படின்ட்டு என்னையும் வர வச்சு என் ஜோலியும் முடிச்சு விட்டு.
சூர்யா சூர்யா ஷார்ட்ஸ் கண்டென்ட் ஃபுல் வீடியோ கண்டென்ட்டை மாத்தாதடா.
ஆஹா, நீ என்ன அந்த அளவுக்கு பண்ண வச்சுட்டடா, நீ அந்த அளவுக்கு பண்ண வச்சுட்ட.
இல்ல சூர்யா,
நான் பாட்டு செய்வானேன்னு கேம்ப் அடிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனையும் போட்டு தள்ளிக்கிட்டு வந்துட்டு இருந்தேன்.
இல்ல
அழகா கூப்பிட்டு என்ன ஒருத்தனை போட்டு தள்ள வச்சிட்ட பத்தியா நீ?
இல்லடா,
அங்க இரு, அங்க இருக்கடா நீ. ஏன்னா
இல்ல சூர்யா, நான் வேணும்னு பண்ணல சூர்யா.
எவ்வா ஒவ்வொரு வாட்டி இதை தான்டா சொல்லுவ, வேணுமல்ல வேணுமல்ல. ஆனா வேணான்னு தானே நீ என்ன பண்ணிருக்க.
ஐயோ முடியலையே.
இல்ல நீ டேரக்டா சொல்லிருந்தா நான் பார்த்துட்டு வேற சைடு போயிருப்பேனடா.
சூர்யா
ஏண்டா உனக்கு நான் இல்ல உனக்கு நான் இப்படி தொந்தரவா இருக்கேன்னு சொல்லியிருந்தேன்னா நான் பாட்டு பொத்திட்டு ஒரு சைடு போயிருப்பேனா?
இல்ல சூர்யா, எனக்கு நீ எனக்கு நீ தொந்தரவு இல்ல சூர்யா, உன்னை அடிச்சான் பாரு அவன் தான் தொந்தரவு.
நீ காப்பாத்துடா, இங்க வந்து காப்பாத்துடா, ஹீல் பண்ணுடா, ஹீல் பண்ணுடா. நான் பாட்டுக்கு ஒரு சைடு உட்காந்துக்கிட்டு வரேன் போறேன்னு அடிச்சிட்டு இருந்தேன். எனக்கு நீ கூப்பிட்ட கூட பிரச்சனை இல்லடா, ஆனா அந்த பக்கத்துல இருக்கான்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா நான் கொஞ்சம் உஷாரா வந்து அவனை அடிச்சு உன்னை ஹீல் பண்ணியிருப்பேன். ஆனா பண்ணப்படுறவன் ஒண்ணு, நான் சாவணுன்றதுக்காகவே அது என்னை சாவடிச்சு நீ அப்படியே அந்த குகைக்கு அடியில போன பத்திய தண்ணியில அப்படியே புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லடா அது
கூத்தாடி மாப்பிள்ள மொதல் பலிகாடு கொடுத்துட்டு இந்த நக்கி அப்புறமேட்டு நக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கு.
இல்ல இல்லடா, இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடா நடந்ததுடா.
அன்எக்ஸ்பெக்டடா இல்லடா, நீ அன்எக்ஸ்பெக்டட் மாதிரி நடக்கிற மாதிரி பண்ணி வச்சுட்ட.
இல்ல சூர்யா,
அன்எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்ட் இங்க வா, அங்க பக்கி இருக்கு பாரு, இங்க வா,
ஈவெண்ட் போலாமா?
மயிறு பிடிங்க, இங்க வா, மயிருக்கு போலாம், இங்க வா. அங்கேயாச்சும் இந்த மாதிரி பண்ணு வச்சுக்கேன், இனிமேல நான் கொல்ல மாட்டேன், ஒன்னதான் கொல்லுவேன்.
இல்ல சூர்யா, இது ஒரு
எனக்கு கண்டென்ட் மயிறு அவனுக்கு கிடையாது, நீதான்.
இல்ல Surya, it's unexpected thing you know.
அவன் அன்எக்ஸ்பெக்டடா தீயல்லி போட.
No Surya, உனக்கு போய் நான் துரோகம் நினைப்பனாடா?
மயிறு துரோகத்துக்கு மேல நீ பண்ணடா, மயிரை புடுங்கி துரோகம் பண்ணுவானா? துரோகம் துரோகம் பண்றவனை கூட நம்ம விட்டுரு வேண்டாம்.
அப்படிலாம் இல்லடா.
பண்ண போடுறானா கூப்பிட்டு வச்சு
சரி இந்த பாட்டு எடுத்துக்கச்சி, இது வண்டியா?
தப்பு பண்ற, இதான் செத்தா சாவட்டு மூதேவின்னு விட்டுருக்கணும்.
இல்ல சூர்யா, என்னால உனக்கு ஒரு ஃபினிஷ் கிடைச்சிருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்க.
மயிரில் கிடைச்சிச்சு கூப்பிட்டு வச்சு எனக்கு பினிஷ் ஆக்கி விட்டார்ல என்னைய.
அதெல்லாம் தெரியாம நடந்ததுடா. மனசு வகையா விட்டுறாங்க கதைய.
மனசுல வச்சுக்காத மாதிரியாடா நீ பண்ண எனக்கு. இந்த அடுத்து இங்க கூப்பிட்டு போறான், இங்க ஆல்ரெடி இருக்கானுங்க, இங்க என்ன என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
முடிச்சிடலாமா?